அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். ரதீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நபியம் வ ரசூலா. அல்லாஹும்ம ரப்பனா அரினா மனாசிக்கனா வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். ஜஸல்லாஹு சய்யிதினா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நபியம் ரசூலா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அரஐத்தும் அரஐத்துக்கும் இன் அதாக்கும் அதாபுல்லாஹி அவ் அதாக்கும் ஸாஅ அகைருல்லாஹ் ததுஊன இன் குன்தும் சாதிகீன். வஸய்யன லஹும் ஷைத்தான் மா கானூ யஅமலூன். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அத்துன்யா மல்ஊன் வமா ஃபீஹா அவு கமா கால். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கு கருணை என்னும் காதிர் என்னும் லுத்துஃப் என்னும் அபார சக்தியினால் அவனுக்கு முன் யாரும் ஈடு இணை துணை நிற்க முடியாத மகா தூய்மையான வாஹிதுல் கஹார் என்று சொல்லக்கூடிய ரப்புல் இஸ்ஸா அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய அருள் முழு உலகமெங்கும் பறைசாற்றும்படி அனைத்து படைப்பினங்களையும் படைத்து தனதாக்கி அவைகளுடைய தேவைகளை அறிந்து அவைகளுக்கு அல்லாஹ் உதவி புரிந்து கொண்டிருக்கின்றான்.
அவைகளெல்லாம் அது அதனுடைய நிலைகளிலே அனுபவித்து கொண்டு படைத்தவனை மறக்காமல் நன்றி செய்து வணங்கி கொண்டிருக்கின்றது. இந்த மனித சமூகம் எல்லா துறையிலையும் அடவாடித்தனமான கேள்விக்குறிகளையும் தடித்தனமான பேச்சுக்களையும் பேசி படைத்தவனாகிய அல்லாஹ்வை உதறி கொண்டிருக்கின்றது. மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அறிவை போன்று எந்த வஸ்துக்கும் அல்லாஹ் தரல. அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அழகை போன்று எந்த வஸ்துக்கும் தரலை. அவனுடைய சுவை தேவைகளை அறிந்து நல்லதை எடுத்து தீயதை தீயதை களைவதை போன்று எந்த ஒரு வஸ்துவுக்கும் அல்லாஹ் கொடுக்கல. அதை படைத்தான், பரிபாலிக்கின்றான். நமக்கு மரண காலங்கள் வரை பாதுகாப்பை வழங்கி இருக்கின்றான். நம்மை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றான். நமக்கு அத்தனை தேவைகளையும் அவன் வாரி வழங்கி கொடை வள்ளல் என்னும் தன்மையை அவன் ஊர்ஜீதப்படுத்தி அதை நடாத்தி கொண்டிருக்கின்றான். ஆனால் நாம் அவைகளை உதாசீனப்படுத்தக்கூடிய நிலைகளில் ஷைத்தானுடைய அடவாடித்தனமான நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுவை எள்ளி நகையாடுகின்ற எளிய கீழ்த்தரமான எண்ணத்தோடு நாம் பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவன் தருகின்ற, அவன் பாதுகாக்கின்ற, நம்மை போஷிக்கின்ற எல்லா தன்மைகளையுமே அறிந்து அவனுக்கு நாம் மாறுபுரிவதன் காரணமாக இந்த உலகத்தில் பல்வேறான சோதனைகள் வந்து மறைந்து கொண்டிருக்கின்றது. பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இந்த மனிதனுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் தீர்க்கதரிசிகளை நீதி, நேர்மை, உண்மை அறிந்து தவறை களைந்து செயல்படுவதற்காக வழங்கிய அல்லாஹ் மனித சமூகத்தில் ஒழுக்கம், வணக்கம், வாழ்வின் நல் ஆதாரங்களை எடுத்து செயல்படுத்துவது, இதை கொடுத்த அல்லாஹ் இவனுக்கு அறிவாற்றல், வெற்றி வாகை சூடி நடக்குகின்ற செயல் திறன்களையும் கொடுத்த அல்லாஹ் இவனிடத்தில் ஒரு விஷயத்தை தான் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் சொன்னதை இவன் செய்ய வேண்டும். அதற்கு மாற்றமாக மாறு புரிந்து வாழுகின்ற பொழுது இன்ன ரப்பி இன்ன பத்திஷ ரப்பிக லஷதீத், அவனுடைய பிடி கோரப்பிடி கடுமையாக தண்டனையை வருசித்து அவனை அனுபவிக்கின்ற கோரப்பிடியில கொண்டு தள்ளீர். அப்போ மனிதர்களை படைத்தது அல்லாஹ்வை வணங்க, அவனுக்கு கட்டுப்பட்டு நபிமார்களுக்கு அவர்கள் சொல்லை சிறமேற்கொண்டு செயல்படுத்த. ஆனால் எல்லா துறையிலையும் நாம் மாறுபுரியக்கூடிய ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்வு கேள்விக்குறியாக அதே கதியாக அமையும் என்பதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. அதனால தான் அல்லாஹ் இந்த ஆயத்திலே குறிப்பிடும்போது வல்லதீன கர்ரபு பி ஆயாத்தினா, நம்முடைய ஆயாத்துக்கள் அத்தாட்சிகள் நாம் அருளிருக்கின்ற ஹிதாயத்தை யார் பொய்ப்படுத்துகின்றார்களோ சும்முன் புக்குமுன், குருடர்கள் ஊமையர்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற வழித்திடங்களை வழிமுறைகளை பார்த்து அந்த பார்த்துவிட்டு அதை நேரான வழியின் பக்கம் செலுத்துவதற்கு நன்றி செய்வதற்கு அல்லாஹ் ரசூல் சொன்ன பிரகாரம் வாழாமல் இருந்தால் குருடன் செவுடன்ட்டான்ல. நம்ம கூப்பிட்றோம் காது கேட்காம போகிறான்டான்னு சொல்லுவோம், நம்ம வர்றோம் பார்த்துக்கிட்டு பார்க்காத மாதிரி போகிறான்னு சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ் ரெண்டு சொல்ல முடிச்சுக்கிட்டான், சும்முன் புக்குமுன். அப்போ யார் அல்லாஹ்வுடைய பாதையை பொய்ப்படுத்தி கலாமை பொய்ப்படுத்தி ரசூல் ரசூலுடைய வாழ்க்கையை பொய்ப்படுத்தினார்களோ அவர்கள் ஊமையர்கள், குருடர்கள். ஃபித்துலுமாத், இவர்களை நாம் உலகமென்னும் இருளில் விட்டு விடுகின்றோம், விட்டு விடுவோம். அப்போ உலகம் என்பது இருள், அதனுடைய மூல பொருளாதாரங்களும் இருள். அல்லாஹ் பேரொளியாக ரசூல் பேரொளியாக இருந்து வழிகாட்டுவதை மனிதன் விரும்பவில்லையானால் இவனை அல்லாஹ் விட்டு விடுவது குருடனாக ஊமையனாக தட்டழிந்து தடுமாறுகின்ற இருளில் விட்டுருவான். யமஹூன் அப்படின்றான்ல. மை யஷா இல்லா, யாரை அல்லாஹ் நாடுவானோ யுதில்ஹு, அவர்களை வழி கெடுத்து விடுவான். அப்போ அராஜகம், அழிச்சாட்டியம், ரவுடிச தடித்தனம் யாரிடத்துல இருக்கோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஹிதாயத் செய்ய மாட்டான். அவர்கள் செல்கின்ற குருட்டு வழியிலேயே அவர்களை விட்டுருவான்.
வமை யஷா, அல்லாஹ் யாரை யஜ்அலஹு நாடு நானோ அலா சிராத்தி முஸ்தகீம், நேரான பாதையில் விட்டு விடுவான். இந்த இடத்துல பொய்ப்பிப்பவர்கள், குர்ஆன் இஸ்லாம் அல்லாஹ் ரசூலை பொய்ப்பிப்பவர்கள் குருடர்கள், ஊமையர்கள், இருளிலே அவர்கள் தவிப்பார்கள். அவர்களை அல்லாஹ் நிச்சயமாக வழிகேடர்களாக ஆக்கிவிடுவான். இந்த நாலு சப்ஜெக்டு பொய்ப்பிப்பவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான். சும்முன் புக்குமுன் ஃபில் துலுமாத்தி மையஷ இல்லா யுலில்லஹு. இந்த நாலு சப்ஜெக்டை சொல்லிட்டு சொல்கிறான், கத்தபு, யார் என்னையும் மார்க்கத்தையும் ரசூலையும் பொய்ப்படுத்தினார்களோ அவர்கள் இந்த நான்கு வட்டத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் வமை யஷா, யாரை நான் நாடுகின்றேனோ யஜ்அல்லஹு அலா சிராத்தி முஸ்தகீம், சிராத்தல் முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய ஒரே வழி பாதையிலே நாம் வெற்றியாக அவனை ஆக்கி விடுவோம். அப்போது பொய்யனுக்கு நாலு, மூமினுக்கு ஒன்று. ஒரே முறை, ஒரே பாதை, ஒரே சொல், ஒரே வெற்றி. அதுக்கு பிறகு எந்தகைய எத்தகைய தாழ்வும் எத்தகைய கேள்வியும் இல்லை. எதி மையஷா, அடுத்து சொல்றான் வ இலைஹி யுனி. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் அருளுகின்ற அருள் பாக்கியங்கள் எல்லாம் மனிதர்களுடைய சீர்திருத்தத்திற்காக, அவனுடைய அடவாடித்தனங்களையும் அரக்க குணங்களையும் தெளித்து தெளிந்து வாழ்வதற்காக. சாமானியமா அல்ல, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களை தீர்க்க தரிசனமாக நாம் செல்கின்ற வழியில் குழம்பி விடாமல் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீமாக அல்லாஹ் வழிகாட்டியிருக்கான். அதோடு மட்டுமல்லாமல் நேர் வழியிலே தன்னோடு இணைத்து தன்னை அவர்களோடு இணைத்து கொள்கின்றான். ஒரு மனிதன் அல்லாஹ்வை பிரியப்படலாம், ரசூலை பிரியப்படலாம். இதில் பிரமாண்டமான ஒரு நல்ல அருள் என்னன்னு சொன்னால், ஆனால் அல்லாஹ்வும் ரசூலும் நம்மை பிரியப்பட வேண்டும். இது எவ்வளோ பெரிய உயர்ந்த அந்தஸ்து. இந்த அந்தஸ்து பெறுவதாக இருந்தால் யஹ்தி மை யஷாஉ வ இலைஹி யுனீப் என்ற அடுத்த ஆயத்தினுடைய அந்த அந்தஸ்து நமது வாழ்வில் இருக்கணும். அவன்லாம் ஒரு கண்ணியமாக அந்தஸ்தாக ஒரு குடும்பத்தில் வாழ்கிறாயான்வாங்க.
அந்த அந்தஸ்து நமக்கு கிடைப்பதற்கு ரெண்டு சப்ஜெக்ட். ஒன்று தன்னை அர்ப்பணிப்பது, இரண்டாவது அல்லாஹ் ரசூல் தந்த மார்க்கத்தை விளங்கி நடப்பது. இந்த அர்ப்பணித்தல், விளங்கி நடத்தல், இதிலே தான் அல்லாவும் ரசூலும் நம்மை பிரியப்படுவார்கள். நாம் அவர்களை பிரியப்படுவதை விட அவர்கள் நம்மை பிரியப்படுவது சால சிறந்தது என்பதை இங்கு உணரணும். அதிகமான மக்களுக்கு இந்த உலகத்தில் நோய்கள், நொம்பலங்கள், கவலைகள் வருது. இதெல்லாம் என்ன காரணம்? உலகத்தில் அல்லதி ஜமாமானன் அத்ததான்றான். பொருளாதாரத்தில், வாழ்க்கையில், அரசாட்சியில், ஊர் மதிப்பில் கொடி கட்டி பறக்கலாம். கொடி கட்டி பறக்கிறாருன்னா என்ன? கொடியில் இவன் போய் கட்டிட்டு பறக்கிறது இல்லை. அப்படி ஒரு சொல்லுவாங்க, கொடி கட்டி பறக்கிறான், ரீங்காரமாக வாழ்கிறான் அப்படின்னு. அது பெருசு அல்ல. தாழ்ந்து வாழ்ந்தாலும் உயர்ந்த நற்குணங்களை தனக்குள் ஆக்கி கொண்டு அடுத்தவர்களுக்கு எத்தகைய இடையூறும் இல்லாமல் படைத்த அல்லாஹ்வை அறிந்து தவறை களைந்து அவனுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு உயர்வான அமல்கள் செய்யணும். அப்படி செய்யாதவர்களுக்கு உலகத்தில் பல்வேறான நோய்கள், தாக்கங்கள் வரும். அந்த நோய்களின் தாக்கங்கள் தான் வியாதியாக மாறுது. அந்த வியாதி தான் உலகத்தில் அல்லாஹ் ரசூலை அல்லாஹ் ரசூலுடைய லானத்தை பெற்ற முடிவிற்குரிய நோயாக மாறி அவர்களை தேவையில்லாத பொருளாகிய மருந்து மாத்திரைகளை உட்கொள்ள வைக்கும். இப்போல்லாம் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா பெருமையாக கேட்பாங்க, மாத்திரை எடுத்துக்கிறீங்களா? நம்ம சொல்லுவோம், அந்த அந்த பொருளை எடுத்துகிட்டு வா, அந்த சால்னாவை தூக்கிட்டு வா, சட்டியை சோறை தூக்கிட்டு வா, நாஷ்டாவை எடுத்துகிட்டு வான்னு. இது பசி அடக்க. ஆனால் டாக்டர் இன்னைக்கு மருத்துவத்தின் மூலமாகவே நம்முடைய நோயை பெருக்கிறான். யாருக்கு? யாரை அல்லாஹ் சரியாக அறி அல்லாவை அறிந்து சரியாக செயல்படவில்லையோ யார், அதே மாதிரி ரசூல் காட்டி தந்த வழியிலே யார் அவர்கள் புனரமைப்பு கொள்ளவில்லையோ, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு இந்த மருந்து தான் உணவு. சில பேர் சொல்லுவாங்க, மருந்தே உணவு, உணவே மருந்துன்னுவான். நோய் எதனால் வருகின்றது? படைத்தவனை மறக்கும்போது, அநியாயம் செய்யும்போது பல்வேறான நோய்கள். இதில் சம சௌரியமாகும் நோய் இருக்குது, சௌரியமாகாத நோய் இருக்குது. காலம் பூரா சாகிற வரைக்கும் மருந்து தின்னா தான் அந்த நோய் குணமாகிற மாதிரி தெரியும். மருந்தை விட்டால் திருப்பி அது கண்டினியூ ஆகிக்கிறது.
புது புது நோய்கள் இருக்குது. இது அன்னில் ஏன் வருது? நாம் செல்கின்ற பாதையை விட்டுவிட்டு மாற்று பாதையிலே செல்கின்ற பொழுது நமக்கு ஒரு ஆபத்து வரும் உலகத்தில். அதே போன்று அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த அந்த ஹிதாயத்தின் வழியை விட்டுவிட்டு நாம் செல்கின்ற பொழுது நமக்கு நோய் வரும். அந்த நோய் நம்மை தாக்காமல் இருக்க பழித்தோனாகிய அல்லாஹுவை நினைவு கூறுவதுடன் அவனுடைய மெய்த்தூதர்களுக்கு கட்டுப்பட்டு நடத்தி இறுதி நபியாகிய எம் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் உயிருக்கு மேலான நபிக்கு நாம் அவருடைய சொல் செயல் திறன்களை எடுத்து வாழ்க்கையில் கொண்டு வர்றது. அப்போ நோய் வராது. ஒரு ஒரு அமலுக்கும் ஒரு ஒரு நோய் சிஃபாவாகும். அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த நோய்க்கும் ஒரே மருந்து காலை மாலை திக்ர், காலை மாலை தஸ்பீஹ், காலை மாலை இஸ்திக்ஃபார், காலை மாலை அல்லாஹ்வை நெருங்கி வணக்க வழிபாடுகளில் கவனம் செலுத்துவது. இதைவிட பெருநோய்கள் தொத்துக்கள் நம்மை வளா வராமல் இருக்க எப்பொழுதும் ஒழுவோடு குர்ஆனை கையில் ஏந்தி ஓதுவதுதான் சிறந்த சால மருத்துவம். ஆண்மை இல்லையா குர்ஆன் எடு, புள்ளை இல்லையா குர்ஆன் எடு, சொருக முடியலையா குர்ஆன் எடு, ஓது, உனக்கு எல்லாம் சரியாயிரும். எப்படிங்க சரியாகும்? வா அந்த வட்டத்துக்குள்ள உனக்கு தெரியும். டாக்டர்கிட்ட போய் காய்ச்சல் கூச்சி போடுறான், இது போட்டால் சௌரியமாண்டு உங்களுக்கு எப்படி சார் தெரியும்டா, நரிச்சின்னு குத்தி விட்டுருவான். அதே போன்று உனக்கு ஏற்படக்கூடிய மனோ நோய்கள், மனோ குடும்ப குழப்பங்கள், உலக குழப்பங்கள் நீங்குவதற்கு ஒரே ஒரு ஊசி குர்ஆனை ஒளி செய்துவிட்டு குர்ஆனை கையில் ஏந்தி ஓதுவது. அனைத்திற்கும் அதிலே விடை உண்டு, சிஃபா உண்டு. அறிந்து குர்ஆனை தொட்டு ஓதி இஸ்லாமிய ஷரீயத்தின் சட்டத்தில் அல்லாஹுவை எதிர்க்காமல் மாநபிக்கு வழிபடாமல் இருந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வை நாம் அனுபவித்து ரசூலுக்கு வழிபட்டு அவர்கள் காட்டித் தந்த வழியில் வாகையுடன் வெற்றி பெறுவோம். நமக்கு அல்லாஹ் ஹிதாயத் செய்வதுடன் அறிந்து செயல்படுவோம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம் வத்தபிஉனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.